எழுப்புகிற குரல் நாமக்கல் கோட்டையிலே இருந்து செஞ்சார்ஜ் கோட்டைக்கு மட்டுமல்ல செங்கோட்டைக்கும் எதிரொலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய நாட்டின் முப்படைகளுக்கும் வீர வணக்கம்.
இந்திய நாட்டின் முப்படைகளுக்கு வீர வணக்கம்.
இந்திய நாட்டின் முப்படைகளுக்கும் வீர வணக்கம்.
இந்திய நாட்டின் முப்படைகளுக்கு வீர வணக்கம்.
பாரத பெண்களின் தாலியை அறுத்த
பாரத பெண்களை தாலி அறுத்த
பாகிஸ்தானின் பயங்கரவாதிகளுக்கு
பாகிஸ்தானின் பயங்கரவாதிகளுக்கு
பாடை கட்டிய ராணுவத்திற்கு வீர வணக்கம்.
பாரத ராணுவத்திற்கு வீர வணக்கம்.
பாடை கட்டிய ராணுவத்திற்கு வீர வணக்கம்.
பாரத ராணுவத்திற்கு வீர வணக்கம்.
உலக சரித்திரம் படைத்தது
உலகம் சரித்திரம் படைத்தது ஆபரேஷன் சிந்தூர்.
ஆபரேஷன் சிந்தூர். உலக சரித்திரம் படைத்தது ஆபரேஷன் சிந்தூர்.
உலகம் சரித்திரம் படைத்தது ஆபரேஷன் சிந்தூர்.
மோதி பார்க்காதே, மோதி பார்க்காதே, மோடி ஆளும் தேசமடா, மோதி பார்க்காதே, இது மோடி ஆளும் தேசமடா.
மோதி பார்க்காதே, மோதி பார்க்காதே, மோடி ஆளும் தேசமடா. மோதி பார்க்காதே, மோடி ஆளும் தேசமடா.
வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, நாடு காத்த நம்ம மோடி வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, நாடு காத்த நம்ம மோடி வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, நாடு காத்த நம்ம மோடி வாழ்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், உயிர் தியாகம் செய்திட்ட உத்தமர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். உயிர் தியாகம் செய்திட்ட உத்தமர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், உயிர் தியாகம் செய்திட்ட உத்தமர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். உயிர் தியாகம் செய்துவிட்ட வீர வணக்கம்.
எதிரிகளின் ஏவுகணைகளை
எதிரிகளின் ஏவுகணைகளை
ஊசி வழியாய் ஊதி தள்ளிய
ஊசி வழியாய் ஊதி தள்ளிய
வான் படைக்கு வாழ்த்துகள்.
வான் படைத்த வாழ்த்துகள்.
கம்பீரமாக கடல் மேல் நின்று கதகளி ஆடிய கப்பல் படைக்கு கனிவான வாழ்த்துக்கள்.
கம்பீரமாக கடலில் நின்று கதகளியாடிய கப்பல் படைக்கு கனிவான வாழ்த்துக்கள்.
எது வரினும் அது எப்படி வரினும் எதிர்த்து நின்று போராடுவோம்.
எது வரையிலும் எப்படி வரினும் எதிர்த்து நின்று போராடுவோம்.
எதிர்த்து நின்று போராடுவோம்.
எதிர்த்து நின்று போராடுவோம்.
பிரிவினைவாதம் பேச மாட்டோம்.
பிரிவினைவாதம் பேச மாட்டோம்.
பிரிவினைவாதம் பேச மாட்டோம்.
பிரிவினைவாதம் பேச மாட்டோம்.
தேசமே எங்கள் மூச்சு என்போம்.
தேசமே எங்கள் மூச்சு என்போம்.
பிரிவினைவாதம் பேச மாட்டோம்.
பிரிவினைவாதம் பேச மாட்டோம்.
தேசமே எங்கள் மூச்சு என்போம்.
தேசமே எங்கள் மூச்சு என்போம்.
வந்தே மாதரம் என்று முழங்கிடுவோம்.
வந்தே மாதரம் என்று முழங்கிடுவோம்.
பாரத தேசத்தை காத்திடுவோம்.
பாரத தேசத்தை காத்திடுவோம்.
வந்தே மாதரம் என்றே முழங்கிடுவோம்.
வந்தே மாதரம் என்று முழங்கிடுவோம்.
பாரத தேசத்தை காத்திடுவோம்.
பாரத தேசத்தை காத்திடுவோம்.
பாரத மாதாவை வணங்கிடுவோம்.
பாரத மாதாவை வணங்கிடுவோம்.
பாரத பெண்களின் குங்குமம் காத்திடுவோம்.
பாரத பெண்களின் குங்குமம் காத்திடுவோம்.
பாரத மாதாவை வணங்கிடுவோம்.
பாரத மாதாவை வணங்கிடுவோம்.
பாரத பெண்களின் குங்குமம் காத்திடுவோம்.
பாரத பெண்களின் குங்குமம் காத்திடுவோம்.
சொல்லாமல் வாளை ஆட்டியது பாகிஸ்தான்.
சொல்லாமல் வாளையாட்டியது பாகிஸ்தான்.
சொல்லி வெட்டியது இந்துஸ்தான்.
சொல்லி வெட்டியது இந்துஸ்தான்.
சொல்லாமல் வாளை ஆட்டியது பாகிஸ்தான்.
சொல்லாமல் வெட்டியது பாகிஸ்தான்.
சொல்லி வெட்டியது இந்துஸ்தான்.
சொல்லி வெட்டியது இந்துஸ்தான்.
பாருக்குள்ளே நம்ம நாடு, பாரதம் என்போம்.
பாருக்குள்ளே நம்ம நாடு, பாரதம் என்போம்.
சேதாரம் இல்லாத இந்துஸ்தானமே,
சேதாரம் இல்லை இந்துஸ்தானமே, எங்கள் தேசம் என்போம்.
எங்கள் தேசம் என்போம். சேதாரமில்லை இந்துஸ்தானமே எங்கள் தேசம் என்போம்.
சேராதமில்ல இந்துஸ்தானமே எங்கள் தேசம் என்போம்.
வாழ்க வாழ்கவே நமது தேசத்தந்தை பாரத பிரதமர் மோடி வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே தேசத்தை மோடி வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே நம் தேசத்தந்தை பாரத பிரதமர் மோடி வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே தேசத்தை பாரத பிரதமர் மோடி வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே நரேந்திர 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 மோடி வாழ்கவே.
பாரத் மாதா கி. அடுத்து நம்மிடையே நம்முடைய மண்ணின் மைந்தரோ மத்திய இணையமைச்சருமான மாண்புமிகு முருகன் அவர்கள் உரையாற்றுவார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வந்தே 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 பாரத் மாதா கி. இன்றைக்கு நாமக்கல் நகரிலே மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய நாமக்கல் மக்கள் சார்பில் நம்முடைய பாரத தேசத்தினுடைய ராணுவ வீரர்களுக்கு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேரணியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் திரு சரவணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில நமக்கெல்லாம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், சட்டமன்ற கட்சி தலைவர் சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் டாக்டர் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களே, நாமக்கல் பகுதியை சார்ந்த ரோட்டரி கவர்னர் திரு சிவசுந்தரம் அவர்களே, ஐயா டாக்டர் குழந்தைவேலு அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸை சார்ந்த தலைவர் இளங்கோ அவர்களே, நாமக்கல் தாலுகா லாரி அசோசியேஷன் தலைவர் அண்ணன் அருள் அவர்களே, மரியாதைக்குரிய திரு சுப்பிரமணியம் ஜி அவர்களே, காந்தி ஆசிரமத்தினுடைய தலைவர் ஐயா சிதம்பரம் அவர்களே, கர்னல் திரு பழனியப்பன் அவர்களே, மேஜர் ராமசாமி ஐயா அவர்களே, திரு முத்துராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற பெரியவர்கள், அண்ணா யாராவது பேர் விட்டுருந்தா நம்ம இங்கே நாமக்கல் நகரத்தில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் அனைவரும், சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கலைந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நாமக்கல் நகரில நாம் நாமக்கல் மக்கள் தேசத்தின் பக்கம் நிற்கின்றோம், நம்மளுடைய மோடியின் பக்கத்தில் நிற்கின்றோம், நம்மளுடைய ராணுவத்தின் பக்கத்தில் நிற்கின்றோம் என்ற ஒரு மிகப்பெரிய பேரணியை நாம் உலகத்திற்கு எடுத்துக் காண்டிருக்கின்றோம். நாமக்கல் பூமி தேசத்தின் பூமி. ஏன்னா இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கூட நாட்டில் இருக்கிற அனைத்து மூலைகளுக்கும் பிரயாணம் செய்திருப்பார்கள். ஒவ்வொருவரும் இங்க இருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரனும் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து கூட தேசம் முழுவதும், இன்றைக்கு தேசம் முழுவதும் அவர்கள் செல்வதோடு மட்டுமில்லாமல் தேசியத்தையும் தெய்வீகத்தினுடைய பூமி நாமக்கல் பூமி. அந்த நாமக்கல் பூமியில இன்றைக்கு ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக, நம்முடைய முப்படைகளினுடைய படைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக, நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த பேரணியை நாம் நடத்தி கண்டிருக்கிறோம். நாம் நாமக்கல் மக்கள் தேசியத்தின் பக்கம் என்பதை எடுத்துக்காட்டிருக்கும். சகோதரர்களே, இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்த நாட்டில் தீவிரவாதம் தலை விரித்து ஆடிக்கொண்டிருந்தது. தீவிரவாதிகளை ஒடுக்கியது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். எந்த ஒரு ஆபரேஷனாக இருக்கட்டும், புல்வாமா தாக்குதலுக்கு நாம் அங்கு சென்று பதிலடி கொடுத்தோம். அதே போலதான் பஹல்காம் நடந்த தாக்குதலுக்கு நம்மளுடைய மண்ணிலிருந்து நாம் அங்கு செல்லாமலேயே நம்மளுடைய தொழில்நுட்பத்தை, நம்மளுடைய ராணுவ தளவாடங்கள் முன்னாடி எல்லாம் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருந்த இடத்திலிருந்து, இந்திய மண்ணில இருந்து துல்லியமாக கணித்து பயங்கரவாதிகள் முகாம்களை, பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாதிகள் முகாம்களை நேரடியாக அங்கு தகர்த்தது நம்மளுடைய ராணுவம், நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, தீவிரவாதத்தை எந்த விதத்திலும் ஆதரிக்க முடியாது. தீவிரவாதம் எந்த உருவத்தில் இருந்தாலும் கூட வேரோடு விட்டு வெட்டி சாய்க்கப்படும் என்பதை உலகத்திற்கு நிரூபித்து காட்டியிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நேற்றைக்கு நம்முடைய தேசத்தினுடைய எல்லையில, ராஜஸ்தான்ல பிகானேர்ல, பாகிஸ்தானுக்குடைய எல்லையில போய் அங்கு உரையாற்றினார். அங்கு போய் நம்மளுடைய ராணுவ வீரர்களுக்கு நன்றி சொன்னார். நன்றி சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் இனி பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு இருந்தா அது ஆக்கிரமிப்பு காஷ்மீரினுடைய பேச்சுவார்த்தையாக மட்டும்தான் இருக்க முடியுமே ஒழிய வேற எந்த பேச்சுவார்த்தையும் இருக்க முடியாது என்ற மிகவும் தெளிவாக உலக நாடுகளுக்கு எடுத்து சொல்லியிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, இன்றைக்கு இந்தியா வளர்ந்து கொண்டு கொண்டிருக்கிறது, மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற தேசமாக இருக்கிறது. உள்கட்டமைப்பை நாம் வளர்த்து கொண்டு இருக்கின்றோம். அதே போல சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கட்டமைப்பை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். நான் சொன்ன ஏற்கனவே ராணுவ தளவாடங்கள் நாம் இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி. இன்றைக்கு ராணுவ தளவாடங்களை நாம் பயன்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் நாம் ஏற்றுமதியும் செய்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழே ராணுவ தளவாடங்கள் மட்டுமல்ல, ரயில்களையும் கூட நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு ஸ்பேஸ்ல உலகத்திலேயே அதிகமான உலக முன்னணி நாடாக இருக்கிறது நம்முடைய பாரத தேசம். ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டிருக்கின்ற நாடு நம்முடைய பாரத தேசம். இன்றைக்கு நாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூறாவது சுதந்திர நாடு கொண்டாடும் பொழுது இந்தியா நாடு உலகத்துல முன்னணி நாடாக, முதன்மை நாடாக, வல்லரசு நாடாக இருப்பதற்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். நாம் அந்த பாதையில சென்று கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இன்றைக்கு நம்முடைய ஒற்றுமை ஆபரேஷன் சிந்தூர்ல நாம் வெற்றி பெற்ற வெற்றியை இன்றைக்கு இந்தியா முழுவதும், தேசம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய நாமக்கல்லிலும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வருகிற நாட்கள் முழுவதும் இன்னும் கிராமம் கிராமம் கூட ஊர் ஊராக மக்கள் கொண்டாட கொண்டு மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றி இந்தியா தேசத்தினுடைய வெற்றி. இந்தியா கிட்ட இனி யாரும், நம்முடைய பாரத தேசத்துக்கிட்ட இனி யாரும் கூட வாலாட்ட முடியாது. அது பாகிஸ்தான் ஆகட்டும், வேற யாராகட்டும், அவர்களுடைய வாளை ஒட்ட நறுக்கப்படும் என்பது நாம் உலகத்திற்கு எடுத்து காட்டியிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நேரத்துல உங்களோடு கலந்து கொண்டதுல மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
அடுத்து நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாம நம்முடைய பாரத தேசத்தில் தேசிய நீரோட்டத்தில் தேசம் காப்போம் தமிழகம் வெல்வோம் என்ற முழக்கத்தோடு நம்முடைய பயணத்தை தொடர இருக்கக்கூடிய மாநில தலைவர் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிமையான மாலை வேளையில் நாட்டை காப்போம் என்பதற்காக நாமக்கல்லில் நாம் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி இருக்கின்ற மாவட்ட தலைவர் சரவணன் அவர்களே, ரோட்டரி கவர்னர் சிவசுந்தரம் அவர்களே, இந்த மண்ணினுடைய மைந்தரும் மத்திய இணை அமைச்சரும் தொடர்ந்து நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய அன்பை பெற்ற நமது மண்ணின் மைந்தர் முன்னாள் மாநில தலைவர் வேல் யாத்திரையின் மூலமாக தமிழகமெங்கும் இந்த கட்சியை ஒருபடி உயர்த்தி காட்டிய எனது அன்புக்குரிய நண்பர் மாண்புமிகு டாக்டர் எல் முருகன் அவர்களே, டாக்டர் குழந்தைவேல் அவர்களே, இந்த கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் மரி மரியாதைக்குரிய அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் இளங்கோ அவர்களே, நாமக்கல் தாலுகாவுடைய லாரி அசோசியேஷன் தலைவர் அருள் அவர்களே, ஐயா சுப்பிரமணியம் அவர்களே, காந்தி ஆசிரமத்தின் தலைவர் சிதம்பரம் அவர்களே, கர்னல் பழனியப்பன் அவர்களே, மேஜர் ராமசாமி அவர்களே, ஐஎஸ்கே முத்துராஜா அவர்களே, நமது லயன்ஸ் கிளப்புடைய பிரசிடென்ட் வருகை தந்திருக்கின்ற ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப், முன்னாள் இராணுவத்தினர், மாணவ செல்வங்கள், திரளாக வருகை தந்திருக்கின்ற மகளிரினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையிலே நாமக்கல்லில் இவ்வளவு பெரிய எழுச்சியோடு கட்சி பாகுபாடின்றி, ஜாதி பாகுபாடு இன்றி, மத பாகுபாடு இன்றி எல்லோரும் இன்னைக்கு நாமக்கல்லில் நாம் கூடியிருக்கிறோம். இந்த சிறப்பான ஏற்பாட்டை நமது சரவணன் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து ராஜேஷ் மற்றும் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசியது போல, எதற்காக நாம் இன்றைக்கு கூடியிருக்கிறோம்? இந்த நாட்டிற்காக, தேசத்திற்காக. ஒரு நாடு நல்லா இருந்தால்தான் நாம் நல்லா இருக்க முடியும். இந்த தேசம் நன்றாக இருந்தால்தான் நம்முடைய தமிழ் மொழியை காப்பாற்ற முடியும், தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இந்த உணர்வுகள் பல பேருக்கு இல்லை. தமிழகத்தில் செந்தூர் ஆபரேஷன் முடிந்த பிறகு பல பேர் கேலியும் கிண்டலுமாக பேசுகிறார்கள். பேஸ்புக்கிலையும் ட்விட்டர்லையும் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்று கேட்கிறார்கள். இந்த ஆபரேஷன் இது பாகிஸ்தான் மேஜர் ஜெனரலும் இந்தியாவுடைய மேஜர் ஜெனரலும் பேசி வைத்து தானே செய்கிறார்கள் என்று பேசுகிறார். இதே நான் கேட்கிறேன் அவர்களை பார்த்து, இதே மாதிரி பாகிஸ்தான் நாட்டில் ஒரு டிபேட் நடத்த முடியுமா? அந்த நாட்டிற்கு எதிராக ஒரு டிபேட் நடத்த முடியுமா? இந்த மாதிரி ஒரு சிலர், எல்லோரையும் சொல்ல முடியாது. இந்த இருபத்தி ஆறு பேர் பகல்காமிலே இறந்தார்களே, உலகத்திலே மிக அழகான இடம் காஷ்மீரில் பகல்காம் நகரில், அந்த சுவிட்சர்லாந்தை காட்டிலும் எழில் மிகுந்த அழகான நகரம். அந்த இடத்தில் இருபத்தி ஆறு பேர்களை கணவன் மனைவி முன்னாலே, கண் முன்னாலே பத்து வயது சிறுவன் உள்பட அந்த பேண்டை அவிழ்த்து ஆடைகளை அவிழ்த்து பார்த்து, எப்படி ஒரு பத்து வயது சிறுவன் முன்னால அவர்கள் ஆடைகளை அவிழ்த்து சுட்டு கொன்றுவிட்டு போகிறார்கள் என்று சொன்னால் இதை கேட்காமல் இருக்க முடியுமா? ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் பேசி வைத்து நாடகம் ஆடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு வேதனையான விஷயம். இன்னைக்கு ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப், இன்னைக்கு பொதுமக்கள் அனைவரும் இன்னைக்கு வந்திருக்கிறார்களே நாமக்கல்லில். எவ்வளவு உணர்வோடு வந்திருக்கிறார்கள், எவ்வளவு தேசப்பற்றோடு வந்திருக்கிறார்கள். உண்மையிலே இந்த பெரியோர்களுக்கு, இந்த நாமக்கல் மண்ணில் வாழ்கின்ற அத்தனை பெருமக்கள் நான் தலை வணங்குகிறேன். உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே பெரிய பெருமையாக இருக்கிறது. எத்தனையோ இடங்களுக்கு போயிருக்கிறேன், இப்படி தேசப்பற்றோடு வந்திருக்கிறார்கள் சொன்னால் உண்மையிலே அது மிகப்பெரிய விஷயம். அது நாமக்கல்லில் மட்டும்தான் பார்க்க முடிந்தது. சரவணன் சொல்வது போல தேசம் முழுக்க நாங்கள் முட்டைகளை கொடுக்கிறோம், அதுலேயும் தேச உணர்வு இருக்குன்னு சொன்னார். சத்து கொடுத்தாலும் அது தேச உணர்வு இருக்குன்னு சொல்கிறார். இது உண்மையிலே மிக கேவலமான விஷயம். நம்முடைய அமைச்சர்கள் பேசியது போல நம்முடைய ஏவுகணை, பிரம்மோஸ் ஏவுகணை இன்னைக்கு காட்டியிருக்காங்க. இன்னைக்கு எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதை வச்சு துல்லியமா அவங்க வந்து நம்முடைய பொதுமக்களை தாக்கிட்டு போனாங்க. ஆனா துல்லியமா லாகூர்லயும் ராவல்பிண்டிலையும் லாகூர்லையும் போய் நூறு கிலோமீட்டர் தாண்டி போய் நமது ஏவுகணை அடித்து நொறுக்கிறது என்று சொன்னால் எந்த பொதுமக்களும் சேதம் இல்லாமல் நொறுக்கின்னு சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயம் அது. உலக நாடுகள் ஒரு நாடு கூட நம்ம நாட்டை இன்னைக்கு குற்ற குறை சொல்லவில்லை. அதற்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு பாகிஸ்தான் அணுகுண்டு வெடிக்க முடியாத அளவிற்கு அந்த டனல்ல போய் இன்னைக்கு வெடிகுண்டு வச்சு அந்த இடத்தை க்ளோஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம பிரம்மோஸ் ஏவுகணையை ஏழு நாடுகள் இந்த ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. எப்போ இந்த செந்தூர் ஆபரேஷன் பண்ணினதுக்கு அப்புறம் ஏழு நாடுகள் ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க விலைக்கு வாங்குவதற்கு. அமைச்சர் சொன்னாங்களே, எல்லாமே நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்டது. நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணையை ஏழு நாடுகள் இன்னைக்கு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நமது பெண்கள் இருபத்தி ஆறு பெண்கள் இருபத்தி ஆறு பேருக்கு பெண்களை குங்குமம் செந்தூரம் இல்லாமல் ஆக்கினார்கள். ரெண்டே பெண்கள் அனுப்பி நம்ம ராணுவ வீரர் ரெண்டே பெண்கள் அனுப்பி அந்த நாட்டை இன்னைக்கு சுக்குநூறாக்கிட்டு வந்திருக்கிறார். அதனால் தான் அதற்கு பேர், நீ என்னுடைய பெண்களுக்கு குங்குமம் இல்லாமல் ஆக்கினாயே, அதற்கு அந்த ஆபரேஷன் பெயர் குங்குமம் ஆபரேஷன், செந்தூர் ஆபரேஷன் சொல்லி பதிலீடு கொடுத்த மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். நமது விமானத்தில், சென்னை விமானத்தில் விமான நிலையத்தில் ஒரு அந்த பாதிக்கப்பட்ட இறந்து போனவருடைய உடல் வந்தது. அதில் மேலிருந்து எல்லாம் சொல்லியிருக்க சொல்லியிருப்ப அடிப்படையில் நாங்களும் அந்த பாடியை போய் ரிசீவ் பண்ண போயிருந்தோம். அந்த பெண் கதறி அழுகிறாங்க. பத்து வயது சிறுவன் கதறி அழுது கொண்டிருக்கிறான். நாங்கள் மலர்களை வைத்து அஞ்சலி செலுத்தி விட்டு அவர்கிட்ட போய் கவலைப்படாதீங்கப்பா, கடவுள் இருக்கார், பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பத்து வயது சிறுவன் சொன்னா, அங்கிள் எனக்கு கடவுளே எங்க அப்பா தான், எங்க அப்பாவே போயிட்ட பிறகு நான் எங்க எங்க போய் பேசணும்னு சொல்றான். இந்த உணர்வு வேண்டாமா நம்ம தமிழ்நாட்டுல யாருக்காவது? இந்த உணர்வு சிந்தனையும் செயல் வேண்டாமா? ஆனா அதற்கு ஆயிரத்தி எட்டு கேள்விகள் கேட்கிறான். ஆனா அந்த உடலுக்கு மரியாதை செலுத்த கூட திமுக யாரும் வரவில்லை. இங்க அரசியல் பேசக்கூடாது, இருந்தாலும் கூட அது மரியாதை செலுத்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மதிப்புள்ள செல்வ பெருந்தகை அவர்களே வந்திருந்தார்கள். உண்மையிலே நல்ல விஷயம். அது நம்ம தேசத்தில் உள்ள ஒரு பெண் இறந்தாலும் அது நம்மளுடைய சகோதரி என்ற உணர்வோடு தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் எல்லா காரியங்களும் செய்திருக்கிறார். இவ்வளவு பெரிய சூழ்நிலையில் இன்னைக்கு இந்திய நாட்டை பாதுகாக்க மட்டுமல்ல வல்லரசு நாடாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற நிலைமையெல்லாம் பார்த்தால் ரொம்ப வேதனையா இருக்கு. நடுக்காவிரியில தினேஷ் அப்படிங்கிற ஒரு பையனை பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அவனை கள்ளசாராயம் வித்தான்னு சொல்லி போலீஸ் பிடிச்சிட்டு போறாங்க. ஆனா அவருடைய சகோதரி கீர்த்தியா எங்க அண்ணனை விடுங்க, அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விஷத்தை குடிச்சிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க, பிடிச்சிட்டாங்க. ஆனா போலீஸ் என்ன தெரியுமா சொன்னாங்க? அவங்க அந்த பெண்ணை பார்த்து, கீர்த்தியா பார்த்து தவறான வார்த்தையில தான் பேசி முறையா உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போக முடியாம அந்த ரெண்டு நாள் காலதாமதமாக போய் அந்த கீர்த்திகா இறந்து போயிட்டாங்க. ஆனா இதே இது தானா எஸ்சி எஸ்டி கமிஷன், நமது அமைச்சர் அவர்கள் அதுல தலைவராக இருந்தாங்க. எஸ்சி எஸ்டி கமிஷன் டெல்லியிலிருந்து தானாகவே வந்து அந்த அவங்கள்ட்ட இருந்து என்கொயரி பண்றதுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. ஆனா இருபத்தி ரெண்டாம் தேதி கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆஜராகணும். ஆனா இருபதாம் தேதி தான் அந்த அந்த வீட்டுல போய் அந்த மனுவை கொடுக்கறாங்க, அந்த சம்மனை கொடுக்கறாங்க. எப்படி போக முடியும்? அவங்களுக்கே ஒன்றும் வழி இல்லை. அது பிறகுதான் இங்க இருந்து எல்லாரும் உதவி செஞ்சு அப்புறம் டெல்லிக்கு போய் வந்திருக்காங்க. ஆக இப்படி என்ன பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் நீதி கிடைக்காமல் இருக்கிறது. அது வேற விஷயம், அது இன்னொரு மேடையில் பேசிக்கொள்ளலாம். என்றாலும் கூட இவ்வளவு சிறப்பான முறையில் உணர்வோடு, தேசப்பற்றோடு, நாட்டுப்பற்றோடு நாமக்கல்லில் நாம் அனைவரும் கூடுவதற்கு வாய்ப்பினை உருவாக்கி தந்த உங்கள் அனைவருக்கும், மாவட்ட தலைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை நகர தலைவர் தினேஷ்.